நீதிக்கு பெயர் போன ஒரு மன்னன் அவன் நாட்டுல அன்னதான சேவையை தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாரு. அப்போ அந்த சாப்பாடை சாப்பிட்டு ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. இந்த பழி அந்த மன்னன் மேல விழுந்துருது. இதிலிருந்து அந்த மன்னன் எப்படி உண்மையை கண்டுபிடிச்சி வெளியே வராரு மற்றும் அந்த குற்றத்தை பண்ணது யாருன்னு இந்த சீரீஸ்ல பார்க்கலாம். ஒரு குறுநில மன்னன் போர்ல ஜெயிச்சு தன்னோட நாட்டுக்கு வெற்றியோட திரும்பி வந்தாரு. ஆனா அவரோட மனசுல ரொம்ப வேதனையை உணர்றாரு. என்னதான் போர்ல ஜெயிச்சு நாட்டுக்கு வெற்றியோட திரும்பினாலும் அந்த போர்ல ரெண்டு நாட்டோட ஏராளமான வீரர்கள் இறந்து போனதை நினைச்சு மனவேதனையில தவிச்சிட்டு இருந்தாரு அந்த மன்னன். போர்ல பல உயிர்கள் இறந்ததற்கு அந்த போர்ல வெற்றி பெற்ற மன்னனையே சாருன்னு ரொம்ப நம்பினாரு. இந்த பாவத்தை போக்குறதுக்கு பல யாகங்களை நடத்தியும் அவரோட மனவேதனையை சரி பண்ண முடியல. இதனால தூக்கம் இல்லாம நிம்மதியை இழக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவரோட கனவுல SivaPeruman தோன்றி, அவரோட கனவுல SivaPeruman அப்படி என்ன சொல்லியிருப்பாருன்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.